Purananuru padal. என் நெஞ்சில் நினைக் காண்பார். பாடியவர்: கள்ளில் ஆத்திரையனார். பாடப்பட்டோன்: ஆதனுங்கன். திணை: பாடாண். துறை: இயன்மொழி. எந்தை வாழி ஆதனுங்க! என் நெஞ்சம் திறப்போர் நிற்கான் குவரே! நின்யான் மறப்பின் மறக்குங் காலை. என் உயிர் யாக்கையிற் பிரியும் பொழுதும் என்யான் மறப்பின் மறக்குவேன் வென்வேல். விண்பொரு நெடுங்குடை கொடி தேர் மோரியர் திண்கதிர் திகிரி திரிதரக் குரைத்து. உலக இடைகழி அரைவாய் நிலைஇய மலர்வாய் மண்டில தன்ன நாளும் பலர் புரவு எதிர்ந்த அறத்துறை நின்னே. நாள்தோறும் பாதுகாக்கும் அறத்துறையாக விளங்குபவனே! ஆதனுங்கனே! என் தந்தையாக விளங்குபவனே! நீ வாழ்க! உளவிடைக்கழியில் பூத்திருக்கும் மலர் மண்டிலம் போல வாழ்க! என் நெஞ்சைத் திறந்து பார்ப்பவர்கள் உன்னைத்தான் பார்ப்பார்கள். உன்னை நான் மறந்தால் அப்போது என் உடம்பிலிருந்து உயிர் பிரிந்துவிடும். உயிர் பிரியும் போதும் என்னை மறப்பேனே ஒழிய உன்னை மறக்க மாட்டேன். உலக இடைக்கழி மலர் வாய் மண்டிலம் மோரியர் என்று தமிழர் குறிப்பிடும் மௌரியர் தேர்ப்படையுடன் தெற்கு நோக்கி வந்தனர். அப்போது அவர்களின் தேர்ச் சக்கரம் உருள்வதற்காக வழி உண்டாக்கப்பட்டது. வளைந்து வளைந்து மண்டிலமாக அந்த வழி உண்டாக்கப்பட்டிருந்தது. அது மலர்ந்திருக்கும் வழியாக மலர் வாயாக அமைந்திருந்தது. அங்கு வழியமைத்தவர்களுக்கு உணவு வழங்கிய அறத்துறை அறச்சாலை போல ஆதனுங்கனும் விளங்கினான். ஆதனுங்கன் என்னும் தந்தை அறம் காக்கும் துறையாகவும் நெஞ்சுக்கு நெருக்கமானவராகவும் போற்றப்படுகிறார். அவரை மறந்தால் உயிர் பிரிந்தாலும் அவர் நினைவை மறக்க மாட்டேன் என்று உறுதி கூறுகிறார். மோரியர் தெற்கு நோக்கி வந்தபோது அவர்கள் தேர்ச்சக்கரத்திற்காக மலர் வழி அமைத்து உணவு வழங்கிய அறச்சாலை போல ஆதனுங்கன் விளங்கினார் எனக் கூறப்படுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.